அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ போகிற வழியை அவர் நன்றாய் அறிந்திருக்கிற தேவன். உன் பாதையை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறவர். உன்னை அவர் காண்கிற தேவன். உனக்கு வேண்டிய ஆலோசனை அவர் அருளுகிற தேவன். உன்னை தாங்குகிற தேவன். உன்னை தப்புவிக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு நிலைமையில் என்ன செய்வதென்றே தெரியாமல், போகிற பாதையை வழியை நீ அறியாமல் ஒரு தடுமாற்றத்தோடு கூட காணப்படுகிறாயோ, இன்று தேவன் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார். ரீமனகலதர போஷபா ரகுந்தலகாதி நியாந்து நீமனகதலபோ திமானகதலபோ ஷிஹாந்து நீமனகதலபோ கமன ஹூலுது ரிஹானதி மெக்கபனகதனமோ திஹாலதர மாக்கபா ரூஹந்தலகதனமோ ஷபலகுது ரிஹாந்து ரீமனகதலபோ நிகப ரகலதர போஷிஹாந்து ரீமனகதலபோ ரீமனகலதர ஹந்து ரீமனலதர போஷப நகுது ரிஹானதனமோ ரிகப ரகுந்தலகாது நீ மினிதி நிமிக்கபனகதனமோ. நீ போகிற வழியை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். உன் பாதையை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். நீ செய்வது அறியாமல் ஒரு தடுமாற்றத்தோடு காணப்படுவதை நான் காண்கிறேன். நீம நகல தரபோ ஷபரகதரபோ துரிகாந்துரி மனகதலபோ. எல்லாவற்றையும் இழந்து போய் என்ன செய்வதென்றே தெரியாமல் ரீம நிகழதல ஒரு திகைப்போடு ஒரு தடுமாற்றத்தோடு காணப்படுகிறாயோ, நீம நகாலதரஹந்துரி மனகதலபோ. உன் உட்கார்தலையும் உன் எழுந்திருக்கிறதையும் நான் நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறேனே. உன் எண்ணங்களை நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறேனே. உன் நினைவுகளை நான் நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகாலதரபோ ஷபால் அகுது ரிகாலதோ நீமே கபனகதரபோ. உன் நாவில் சொல் பிரவாதத்திற்கு முன்னே அதையெல்லாம் நான் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகாலத ரகோ ஷபால் அகுந்தனகதனமோ. நீ நடந்தாலும் நீ படுத்திருந்தாலும் உன்னை சூழ்ந்திருக்கிற தேவனாய் நான் இருக்கிறேனே. நீமா நாத ரபோ ஷபால் அகுதுரியான் துரி மனகதலபோ. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் உன்னை நெருக்கி என் கரத்தை உன்மேல் வைக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகாலதரஹோ ஷபரகதரபோ ரீம நகாலதர ஹந்துரி மனகதலபோ. தடுமாறி கொண்டிருக்கிறாயோ, ரீமா நகதலா ஷமனகதலபோ ரீமி நிகலகதன மாது நீகந்தனகதனமோ. வேதனையின் உச்ச கட்டத்தில் இருக்கிறாயோ, ரீஷமாக்கபரகதரபோ. போகிற பாதையை வழியை அறியாமல் இருக்கிறாயோ, ரீம நீகலகானதனஹோ துணிமநாதரபோ. விசுவாசத்தோடு கூட என்னை நோக்கி கூப்பிடுவாயாக. நீமனகாலதர போதுரீகனதனமோ. என்னிடத்திலிருந்து ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுவாயாக.
நீம நகலதரபோ சமநகதரபோ. நீ போக வேண்டிய பாதையை வழியை நான் உனக்கு காட்டுவேன். உனக்கு வேண்டிய ஆலோசனையை நான் உனக்கு அருளுவேன். நீம நகலதரபோ சமநகதரபோ ரீமாக்கமோ நகானது நீகந்த நகதனமோ. நீ ஜெயத்தை எடுப்பாய். உனக்கு நான் ஜெயத்தை அருளுவேன். என்னாலே நீ ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுவாய். நீ இழந்து போனவை சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்ளுவாய். நீமா கமனகதலமோ துணிகந்தனமோ. இந்த சோதனையை நீ மேற்கொள்வாய். ரீம நகோலத ரபா சமநகதரமோ. நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஜீவ கிரீடத்தையும் நீ பெற்றுக்கொள்வாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ போகிற பாதையை உன் வழியை அவர் நன்றாய் அறிந்திருக்கிற தேவன். உன் நினைவுகளை உன் எண்ணங்களை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறவர். உன் நாவில் சொல் பிரவாததற்கு முன்னே அவற்றையெல்லாம் அவர் அறிந்திருக்கிற தேவன். நீ உட்கார்ந்திருந்தாலும் நீ நடந்தாலும் உன்னை அவர் காண்கிற தேவன், உன்னை அறிந்திருக்கிற தேவன். நீ நடந்தாலும் படுத்தாலும் உன்னை அவர் சூழ்ந்திருக்கிற தேவன். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் உன்னை நெருக்கி தமது கரத்தை உன்மேல் வைக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த இப்பொழுது கூட நீ எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு நிலைமையில் செல்கிற பாதை அறியாமல் வழியை அறியாமல் ஒரு தடுமாற்றத்தோடு திகைப்போடு காணப்படுகிறதை நான் காண்கிறேன் என்று இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார். உன்னை காண்கிற உன்னை அறிந்திருக்கிற தேவன் அவர் சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நிலைமையிலும் நீ தேவன் மீது விசுவாசத்தோடு கூட உனக்கு வேண்டிய ஆலோசனையை தேவனிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்வாயாக. தேவனை நோக்கி நீ கூப்பிடுவாயாக. அவர் உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன். நீ போக வேண்டிய பாதையை, நீ செல்ல வேண்டிய வழியை அவர் உனக்கு காட்டுகிற தேவன். உனக்கு வேண்டிய ஆலோசனை நான் அருளுவேன் என்கிறார். உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன் என்கிறார். நீ இழந்து போன சகலத்தை நீ திருப்பிக் கொள்வாய் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ விசுவாசத்தோடு கூட நீ போகிற வழியை பாதையை அறிந்திருக்கிற தேவனையே நோக்கி நீ கூப்பிடுவாயாக. தேவனிடத்திலிருந்து நீ ஆலோசனையை பெற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாகவே நீ ஜெயத்தை எடுப்பாய். நீ இழந்து போனவைகளை எல்லாம் நீ திருப்பிக் கொள்ளுவாய். இந்த சோதனையை நீ மேற்கொள்ளுவாய். தேவன் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற ஜீவ கிரீடத்தையும் நீ பெற்றுக்கொள்வாய். இப்பொழுதும் கூட உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு நீ அவரோடு கூட எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கும்படியாய், அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய பிள்ளைகள் போகிற வழியை பாதையை நன்றாய் அறிந்திருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளை காண்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுடைய எண்ணங்களை நினைவுகளை எல்லாம் நன்றாய் அறிந்திருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய நாவில் சொல் பிரவாததற்கு முன்னே அவற்றையெல்லாம் நீர் அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய உட்கார்தலையும் எழுந்திருக்கிறதையும் அறிந்திருக்கிறீரே. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற ஜீவ கிரீடத்தை அருளும்படியாய் ஆயத்தமா இருக்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் மிக மிக சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையிலும் கூட தகப்பனே, ரீமனகோலதர போஷபல ஹுந்திரியானது ரிமேக்கபரகதரபோ தீமினிகாலதல போஷம நகுந்திரியானதன மாக்கப லீதி நீமினிதன மேக்கபலகதனமோ தியாந்தலகதன மோக்க பாலகலதல போஷ வீணிகானதனை மேக்கபனகதனமோ தீமினிதர போரதர போஷபல ஹுந்து நிஹானது நிமேக்கபனகதனமோ திகாலகதன போஷபல ஹுது ரிஹாலது நிமிக்கபனகதனமோ தீமனகலதல போஷப லகுது ரிஹாந்து ரீமினிகதல போது ரிஹந்து ரீமனகதலபோ ரிமாக்கபோ லகலதல போஷியான் துரிமனகதல போது நிஹதலமோ ரிமானதர போஷப லகுந்து நிஹானது நிமேக்கபரகதலமோ ரியாலதல போஷப நுகுது ரிஹானது நிமேக்கபனகதனமோ. எல்லாவற்றையும் இழந்து போன நில நிலைமையில் என்ன செய்வதென்றே தெரியாமல் ஒரு திகைப்போடு ஒரு தடுமாற்றத்தோடு கூட போக வேண்டிய பாதையை வழியாமல் வழியை அறியாமல் திகைப்போடு காணப்படுகிறப்பா பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஒரு விசையாய் நீர் இப்பொழுது கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. தாவீது எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு நிலைமையில தகப்பனே உம்மை நோக்கி கூப்பிட்ட போது, உம்மிடத்தில் இந்த ஆலோசனையை கேட்ட போது நீர் தாவீதுக்கு ஆலோசனையை அருளி தகப்பனே தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தப்பா. இழந்து போன எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொள்ளும்படியாய் கிருபை செய்தீரே, ஜெயத்தை கொடுத்தீரே. அதே தேவனீர் இன்றும் மாறாத தேவனாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனாய் இழந்து போன சகலத்தை உம்முடைய பிள்ளைகள் திருப்பிக் கொள்ளும்படியாய் கிருபைகளை அளிக்கிறவராய் ரீம நகாலதரபோ சமனதரியான் துரீம நகதலபோ மாறாத தேவனாய் இருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா எண்ணங்களையும் நினைவுகளையும் அவருடைய நாவில் சொல் பிரவாததற்கு முன்னே அவற்றையெல்லாம் கூட நீ நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. நீமா நாலாதரபோ சபரகதரபோ உம்முடைய பிள்ளைகள் சென்று கொண்டிருக்கிற வழிகளை பாதைகளை நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுடைய உட்கார்தலையும் எழுந்திருக்கிறதையும் நன்றாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் நடந்தாலும் படுத்திருந்தாலும் அவர்களை சூழ்ந்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் உம்முடைய பிள்ளைகளை நெருக்கும் போது கரத்தை உம்முடைய பிள்ளைகள் மேல் வைக்கிற தேவனாயிருக்கிறீரே.
ரீம நாலதரபோ ஷபரகதரபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய அப்பா வழியை தகப்பனே, பாதைகளை அப்பா, தடுமாற்றங்களை, இழந்து போன இழப்புகளை தகப்பனே, அப்பா தகப்பனே, இந்த தடுமாற்றமான வேதனை மிகுந்த பாதையை வழியை இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளுவீராக. ரீமா அனதலபோ சமனகதலபோ தீமினிதலகான் துணி மனகதலபோ ரீமா கபோ ரகலதரபோ சமனகதலபோ ரீமானதரபோ துரிஹந்து ரீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆலோசனைகளை இப்பொழுது அருளுவீராக. ரீமா நதர மோதர ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகள் இழந்து போன சகலத்தை திருப்பிக் கொண்டு ஜெயத்தை பெற்றுக் கொள்ளும்படியா ரீகமா நகதலமோனது நீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு செல்ல வேண்டிய பாதையை வழியை காட்டுவீராக. நீமா கமன காலதனமோ துணிகனதனமோ. தாவீதை போல உம்மாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. தாவீதை போல இழந்து போன சகலத்தை உம்மாலே திருப்பி பெற்றுக் கொள்வார்களாக. இழந்து போனவைகளை திருப்பிக் கொள்வார்களாக. ரீமா நபாக்கமோ நகாலதனமோ தீகலகானதனமோ சபனகதனமோ தீம நகலதனமோ தீமினிகதன. கொடிய வேதனை மிகுந்த அப்பா இழப்பு நிமித்தம் தகப்பனே, ஹல்லேலூயா, தடுமாறி போய் நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இந்த சூழ்நிலைகள் தகப்பனே இப்பொழுது உம்மாலே மாற்றப்படுவதாக. ரீஷமா கமா நகாலதன ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரகலதரபோ சமனகதலபோ ரீமானதரபோ திரிஹந்து ரீமனகதலபோ. சத்துரு வெட்கப்பட்டு போவானாக. நீமி நீகதலபோ. மனித தயவை நாடி தேடாதபடிக்கு, மனித ஆலோசனையை தேடி செல்லாதபடிக்கு தகப்பனே, உம் விசுவாசத்தோடு கூட உம்மையே நோக்கி கூப்பிட்டு தகப்பனே உம்முடைய ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுவார்களாக. ரீமா நதர போஷபலதுனி அக்கரஹ தினி ஹந்துனி மனகதலபோ. நீர் தாங்குகிற தேவன், நீர் தப்பு வைக்கிற தேவன், நீர் செல்ல வேண்டிய பாதையை வழியை காட்டுகிற தேவன், நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆலோசனைகளை அருளுகிற தேவன், உம்முடைய பிள்ளைகள் இழந்து போனதை திருப்பிக் கொள்ளும்படியாய் தகப்பனை ஜெயத்தை கொடுக்கிற தேவன் என்பதை நீம நகாலதனமோது நிகந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரதரபோ சமனகதலபோ ரீமினிதி ரிபிக்கபோ நகாலதனமாது நிகந்துனி மனகதலபோ ரீம நகாலதனமோ சமனகதலபோ தியக்கமனகதல ஹந்துனி மனகதலபோ. தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்த அதே தேவனாகிய நீர் இன்று மாறாத தேவனாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனை அப்போ ஜெயத்தை அருளுகிற தேவனாய் ரீம நகோலதர பாஷமனகதலபோ உம்முடைய பிள்ளைகளுக்கு தகுந்த ஆலோசனை அருளுகிற தேவனாய் இன்றும் ஜீவிக்கிற தேவனாய் இருக்கிறதை இப்பொழுது கண்டு கொள்ளுவார்களாக. ரீமா நதலபோ சமனகதலபோ. உம்மாலே சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவார்களாக. நீக்கலகானதனமோ சமனகதலபோ. சோதனையை மேற்கொள்வார்களாக.
நீக்கலகானதனமோ சபனகதனமோ பிசாசின் தந்திரங்களை உம்முடைய நாமத்தினாலே முறியடித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற ஜீவகிரீடத்தை பெற்றுக் கொள்கிற தகுதி உள்ள பாத்திரங்களாய் உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்படுவார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா தீமைகள், ஆபத்துகள், உபத்திரவங்களுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேசங்களுக்கும் இரக்கம் செய்யுங்கப்பா. அப்பா, அந்த கடைசி கால தீமைகள் நிமித்தமாக உறவுகளை இழந்து உடைமைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிற, தடுமாறி கொண்டிருக்கிற, வேதனையோடு கூட காணப்படுகிற, இழப்பு நிமித்தம் தகப்பனே துயரத்தோடு துன்பத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இரக்கம் செய்வீராகப்பா. நீர் தகப்பனே இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா, உம்முடைய பிள்ளைகளுக்கு மனதுருகிற தேவன் அல்லவா அப்பா. உம்முடைய அன்பை இரக்கத்தை கண்டு கொள்வார்களாக தகப்பனே. நன்மையின் நாட்களை காண கர்த்தர் கிருபை செய்வீராகப்பா. இந்த கடைசி கால எல்லா விதமான உபத்திரவங்களும் அடையாளங்களும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதே ராஜா ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அறிந்து கொள்ளட்டும் அப்பா. இன்னும் உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும் தகப்பனே. உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறது, உம்மை தகப்பனே அறியாமல் இருக்கிறது போதும் தகப்பனே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனா இருக்கிறீரே. அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. உம்மை சொந்த இரட்சகராக அறிந்து ஏற்றுக்கொள்வார்களாக. உம்மீதே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே உம்மையே நோக்கி கூப்பிட்டு ராஜா உம்மிடத்திலிருந்து ஆலோசனையை பெற்றுக்கொண்டு தகப்பனே உம்மாலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள தகுதியோடு கூட அப்பா இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாய் தகுதியோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.